வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது நாடாளுமன்றத்திலே மசோதா மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எதை பற்றி என்பதாக சொன்னால், பெண்ணின் திருமண வயதை 21ஆக ஆக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மனுவிலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என்பதாக அங்கு விவாதிக்கப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒரு விஷயத்தை யோசனை செய்து பார்க்கிறோம். 20 வயதுக்கு உட்பட்டு ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் இனி அந்த திருமணம் குழந்தை திருமணம் என்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், பெண்ணுக்கு வயதை 21ஆக நிர்ணயம் செய்துவிட்டால் 20 வயது குழந்தைகளை திருமணம் செய்து கொடுத்தால் அது குற்றமாக கருதப்படும் என்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். குழந்தை திருமணத்தை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை, தடுக்கத்தான் செய்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், வபுத்தலுல் யதாமா ஹத்தா இதா பலகுல் நிக்காஹ். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், எத்தீமான அதாவது அநாத பிள்ளைகளை நீங்கள் சோதித்து வாருங்கள், எது வரைக்கும் என்பதாக சொன்னால் அல்லாஹ் சொல்கின்றான், ஹத்தா இதா பலகுல் நிக்காஹ, அவர்களுடைய திருமண வயது வரும் வரைக்கும் அவர்களை சோதித்து வாருங்கள் என்பதாக சொல்லப்படும் போது அல்லாஹ் திருமணத்துக்கு என்பதற்கு ஒரு வயது வரம்பு இருப்பதை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அந்நியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைத்துவிட்டால் திருமணத்தை தாமதப்படுத்தாமல் அந்த பெண்ணுக்கு விரைவாக திருமணம் முடித்து வையுங்கள் என்பதாக சொன்னார்கள். இப்போது இஸ்லாமிய பெண்ணுக்கு 18 வயது ஆகிவிட்டால் அதற்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைத்துவிட்டால் நாம் திருமணம் செய்வது இப்போது தடையாக ஆகிவிடும். காரணம், அரசாங்கம் 21இல் தான் பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற உத்தரவு போட்டுவிட்டால் நாம் குற்றவாளியாக ஆகிவிடுகிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, டாக்டர் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும்போது 1947 அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் அவர்கள் எழுதியிலே சிறுபான்மையினுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது, அவர்களுடைய நலன் காக்கப்பட வேண்டும் என்பதை அந்த அரசியலமைப்பு சட்டத்திலே எழுதியிருக்கின்றார்கள். இன்றைக்கு பெண்ணுக்கு 21 வயது நிரம்பியதற்கு பிறகுதான் திருமணம் செய்ய வேண்டும். அப்படி 20 வயதிலே திருமணம் செய்து கொடுத்தால் அவர்கள் குற்றவாளியாக கருதப்படுகிறார்கள் என்ற சட்டத்தை இந்த மசோதா கொண்டு வரும்போது நிச்சயமாக இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது.
ஈராக்குடைய நாட்டிலே வயதை குறைக்கிறார்கள். 18 வயது பெண்ணுக்கு இருந்த அந்த திருமண வயதை 9ஆக குறைக்கிறார்கள். காரணம், அது இஸ்லாமிய நாடு. பெண்ணுக்கு விரைவாக திருமணம் செய்வதுதான் நல்லது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அங்கு அமல்படுத்த இருக்கிறார்கள், செயல்படுத்த இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருவர் வந்து பெரிய ஒட்டகம் கேட்கிறார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடத்திலே குட்டி ஒட்டகம்தான் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். அப்போது அந்த ஒட்டகம் கேட்டவர் சொல்கிறார், யார சொல்லலாம், குட்டி ஒட்டகத்தை வைத்துக்கொண்டு நான் எப்படி சவாரி செய்ய முடியும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேள்வியாக கேட்கப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார்கள், எல்லா பெரிய ஒட்டகமும் ஒரு தாய்க்கு குட்டியாகத்தானே இருந்து வருகிறது என்பதாக சொன்னார்கள். உதாரணமாக, நமக்கு எத்தனை வயதானாலும், நமக்கு எத்தனையோ வயதானாலும் சரி, நம்முடைய தாய் தந்தைக்கு நாம் குழந்தையாகத்தான் காணப்படுகின்றோம். அவர்களுடைய கண்ணுக்கு சிறு குழந்தையாகத்தான் நாம் காணப்படுகிறோம். நமக்கு எத்தனை வயதானாலும் சரி, என்னுடைய குழந்தை, என்னுடைய பிள்ளை என்பதாக தான் சொல்வார்கள். அந்த அர்த்தத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய ஒட்டகத்தை குட்டி ஒட்டகம் என்பதாக சொன்னார்கள். அது தாய்க்கு குட்டியாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய ஒட்டகமாக இருந்தாலும் தாய்க்கு குட்டி தானே என்ற அர்த்தத்திலே நகைச்சுவையாக சொன்னார்கள். அதே போன்ற ஒரு விஷயத்தை யோசனை செய்து பார்க்கிறோம். பிள்ளைகளுக்கு எத்தனை வயதானாலும் சரி, பிள்ளைகள் பெற்றோருக்கு குழந்தையாகத்தான் தெரிவார்கள். அப்படி என்றால் எத்தனை வயதில் திருமணம் செய்து வைத்தாலும் அரசாங்கம் அதை குழந்தை திருமணம் தான் என்பதாக சொல்லும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு விஷயத்தினை யோசனை செய்து பார்க்கிறோம். முதலிலே 18ஆக அறிவித்த அரசு இப்போது பெண்ணுக்கு 21 ஆக வேண்டும் திருமண வயதை 18ஆக அறிவித்தது முதலில். இப்போது 21ஆக ஆக்க வேண்டும் என்பதாக முயற்சி செய்யப்படும் போது இதையும் தாண்டி போகுமோ என்பதாக நாம் அச்சப்படுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜாவை திருமணம் செய்யப்படும் பொழுது என்ன வயது இருந்ததோ அந்த வயதை கொண்டு வந்து விடுவார்களோ என்பதாக பயமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களை திருமணம் செய்யப்படும் பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 40 வயது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 25 வயது. அப்ப இப்படி 18லிருந்து 21க்கு வந்திருக்கிறார்கள். இப்படி 21லிருந்து 40ற்கு சென்று விடுவார்களோ என்பதாக பயமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைத்து விட்டதா, திருமணத்தை தாமதப்படுத்தாதீர்கள், விரைவுபடுத்துங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இஸ்லாம் என்ன சட்டம் சொல்கிறதோ அதை நாம் பின்பற்ற வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே எழுதிவிட்டு சென்று விட்டார்கள், சிறுபான்மையர்களுக்கு உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதாக. ஆகவே நம்முடைய சட்டம் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டமாக இருக்க வேண்டும். மார்க்க சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களை தான் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். ஆகவே இஸ்லாமிய பெண்களுக்கு விரைவாக திருமணம் செய்வதுதான் நல்லது என்பதை இஸ்லாம் சொல்கிறது. அதன்படி நாம் அமல் செய்வோம். நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு நல்ல மாப்பிள்ளைகள் கிடைப்பதற்கும் துவா செய்ய வேண்டும். இஸ்லாம் அதையும் கற்றுத்தருகிறது. பிரார்த்தனையும் இருக்க வேண்டும். அந்த பெண் குழந்தைகளுக்கு விரைவாக திருமணம் செய்யக்கூடிய முயற்சியும் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று நாம் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய பெண் குழந்தை அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் நல்ல மணமகனை தர வேண்டும் என்ற துவாவோடு என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.